நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with பங்களாவின். So இன்னைக்கு என்ன ஒரு பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பொதுப்பணித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டு நோட்டிபிகேஷன் பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த இரண்டு நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலியமாவே நம்மளுக்கு அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதோடைய மற்ற டீடைல்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம், கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் வந்து நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நம்மளே இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கக்கூடியதுதான் டிஎன்பிஎஸ்சி உடைய Official Website. இதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு நோட்டிபிகேஷன் வந்து இன்னுமே ஓபன் ஆகி இருக்குது. ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் இது வந்து ஓபன் பண்ணிடலாம். இந்த நோட்டிபிகேஷன் 28/3/2024 வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. இன்னைக்குதான் நண்பர்களே இந்த நோட்டிபிகேஷன் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து கொடுத்திருக்காங்க. இரண்டாவது நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது மாசம் வரைக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன்ல மொத்தம் 7 பணியிடங்களுக்கு 90 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதுல என்னென்ன பணிகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா டெப்டி கலெக்டருக்கு 16 காலி பணியிடங்களும், டெப்டி சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸுக்கு வந்து 23 காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து 14 காலி பணியிடங்களும், டெப்டி ரெஜிஸ்ட்ரேட்டர் ஆஃப் கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கு வந்து 21 காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து 14 காலி பணியிடங்களும், டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசருக்கு வந்து 1 காலி பணியிடங்களும், district officer fire and rescue சர்வீஸ்ல வந்து 1 காலி பணியிடங்களும், டோட்டலா 90 காலி பணியிடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 21 வயசுக்கு மினிமம் இருக்கணும். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அப் டு வந்து 34 வயசு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. இதுல அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு மட்டும் வந்து பிஎல் டிகிரிக்கு மட்டும் வந்து அப் டு 35 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதே வந்து age relaxation different categories widows டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து தான் மெயினா வந்து இதுல கொடுத்துருக்காங்க. 10th 12th முடிச்சு டிகிரி வந்து முடிச்சுக்கணும். அதே மாதிரி வந்து தம் பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா 20% இடஒதுக்கீடும் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இதுக்கான பிசிக்கல் ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டெப்டி சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ்க்கு வந்து ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 165 சென்டிமீட்டர் இருக்கணும். District officer fire and rescue சர்வீஸ்க்கு 165 centimetre இருக்கணும். நார்மல் வந்து செஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 86 இருக்கணும். எக்ஸ்பான்ஷன் 5 சென்டிமீட்டர் வந்து சொல்லியிருக்காங்க. இது உமன்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹைட் வந்து 155 கொடுத்திருக்காங்க. செஸ்ட் மெஷர்மெண்ட் மட்டும் வந்து இதுக்கு not applicable அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் height, weight, chest measurement, so running, high jump, so கயிறு எறிதல், ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் ஃபிட்னஸும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இதுல வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த பெர்சன்டேஜ் இருக்கீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அந்த கேட்டகரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து 300 மார்க்குக்கு வைப்பாங்க. அதுல வந்து 3 ஹவர்ஸ் இருக்கும். கட் ஆஃப் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி பொறுத்த வரைக்கும் 90 மார்க் கொடுத்திருக்காங்க. ஓசி கேட்டகரிகளுக்கு வந்து 120 மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து மெயின் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 850 பிளஸ் இன்டர்வியூவோட சேர்த்து வந்து சொல்லியிருக்காங்க. இதுல எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசிக்கு வந்து 255 மார்க் கட் ஆஃப் நிர்ணயிச்சிருக்காங்க. அதர் கேட்டகரி ஓசிக்கு வந்து 340 மார்க் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நீங்க பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்றதுக்கான இது வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த நோட்டிபிகேஷன் இது வந்து பாத்தீங்கன்னா 23/4/2024 தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு 22/5/2024 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இரண்டு வகையான பணிகளை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து 21 காலி பணியிடங்களும், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆபீசருக்கு வந்து 8 காலி பணிகளும், டோட்டலா வந்து 29 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கான ஏஜ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து 34 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆபீசரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு வந்து 32 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதே வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்டியூட் விண்டோவா இருக்கீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு அப் டு 39 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆபீசருக்கு வந்து எந்த ஒரு ஏஜும் வந்து பாத்தீங்கன்னா நிர்ணயிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க டிகிரி ஹோல்டரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 10th 12th முடிச்சு டிகிரி கண்டிப்பா முடிச்சுக்கலாம். இல்லைன்னா லா வந்து முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் வந்து ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன்ல என்ன பார்த்தோமோ அது இதுலயே வந்து கொடுத்துருக்காங்க. Percentage also eligible. So hello friends, இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் டைம் இருக்குது. ஒரு நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் ஆகுறதுக்கு இன்னைக்கு 11:59 நைட்டு PM வரைக்கும் வந்து உங்களுக்கு டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா மத்த ஒரு நோட்டிபிகேஷனுக்கு வந்து 22/5/2024 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.